STAR three point zero பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை குறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய திட்டம். இது என்ன சொல்கிறாங்கன்னா, total overhaul of the system. இது ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பேப்பர்லெஸ் டிரான்சாக்ஷன்ஸ், பிரசன்ஸ்லெஸ் டிரான்சாக்ஷன்ஸ், இந்த இரண்டு விஷயங்கள் இதில் வந்து முக்கியமாக பேசப்படுகிறது. பேப்பரே கிடையாது, ஆளே போகாமல் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கறது புரியுது. நடத்த முடியும், நடத்தி காட்டுகிறோம். அதுதான் இந்த ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி என்டையர் எக்ஸசைஸை ஃபுல்லாக டிஜிட்டைஸ் பண்ணுறாங்க. எவ்ரி திங், நீங்கள் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்குறதுலேருந்து ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை கொடுக்கறது வரைக்கும், final output, final registered document உங்களுக்கு கிடைக்கிறது வரைக்கும் எவ்ரி திங் is digitise. எப்படி நம்ம போகாமலே பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி வருகிறது. இப்போ நம்முடைய இதில் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் என்ற அந்த முறை ரொம்ப பாப்புலராக இருக்குது. அந்த சர்வீசஸ்க்கு நீங்கள் ஆப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆதார் பேஸ்ட் ஆத்தென்டிகேஷன், நீங்கள் போக வேண்டாம், உங்கள் ஆதார் கார்டை கொடுத்து அது ஓடிபி மூலமாக ஆத்தென்டிகேட் செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னா நீங்கள் போகாமலே இன்னார் தான் நீங்கள்னு சொல்லி கம்ப்யூட்டர் சிஸ்டம் உங்களை ஐடென்டிஃபை பண்ணிடும். அந்த ஐடென்டிட்டியை பேஸ் பண்ணி நீங்கள் அந்த டிரான்சாக்ஷனில் என்டர் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் உங்களுடைய அந்த மானிட்ரி டிரான்சாக்ஷன்ஸ் அதையும் ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிவிட்டு அந்த ரெசீட்டை கொடுத்தீங்க அப்படின்னா செல்லர் பயர் ரெண்டு பேரும் ஆதார் மூலமாக வெரிஃபை செய்யப்பட்ட பிறகு, பணம் கைமாறிய பிறகு சொத்தும் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இதில் முக்கியமான இன்னொரு அம்சம் என்னன்னா, அந்த டீடை வந்து நீங்களே ரெடி பண்ணிடலாம். அவங்க கேட்பாங்க டீட்டெயில்ஸ் ஃபீட் பண்ணணும். இப்போ எப்படி டோக்கன் போடுறதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபீட் பண்ணுறோமோ அதே போல் இவங்க வச்சிருக்கக்கூடிய ஃபார்மேட்டில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும். டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே அந்த ஃபார்மேட்டை ரெடி பண்ணி சேல் டீடை ரெடி பண்ணிடும். ஸோ இந்த சேல் டீடை எல்லாமே சரியாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை, டாக்குமெண்ட்ஸு அத்தென்டிகேஷன் டிரான்சாக்ஷன்ஸில் அப்படின்னா உடனடியாக ஈவினிங்கே இமெயிலில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டீட் உங்களுக்கு வந்துடும். பழைய இது மாதிரி இந்த ஒரிஜினல் பத்திரம், தாய் பத்திரம் அந்த பிரச்சனைகளே வராது. Everything will be authenticated by a Q R code. அதோடு மட்டுமல்லாமல் பேமெண்ட்ஸும் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுக்க கொடுக்க வேண்டிய பேமெண்ட்ஸ் வந்து யூபிஐ, ஆதார், கியூஆர் கோட் இதன் மூலமாக செய்து முடிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு திட்டமும் வந்திருக்கிறது. வெகு விரைவில் இது வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்க அமல்படுத்தப்படும். எல்லா இடத்துலையும் இதை பண்ணலாம். இது யாருக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா என்ஆர்ஐஸ்க்கு ரொம்ப பெரிய நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இல்லைன்னா என்ஆர்ஐஸ் எல்லாமே ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை கொடுத்து அந்த ஊரில் கொடுத்து இந்த ஊரில் அட்ஜுடிகேட் பண்ணி அதன் மூலமாக ரெஜிஸ்ட்ரேஷனை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பிரச்சனை எல்லாமே முடிந்து போய்விடும். அடுத்து வயதானவர்கள், இதை வந்து நம்ம நிறைய தடவை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அவங்களால நடக்க முடியாத சூழல்ல அவங்களால வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு அவர்களால் வர முடியாது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இந்த ஆப்ஷன்ஸை அவைல் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ராரை போய் தேட வேண்டிய அவசியம் அல்ல. கன்வீனியன்ஸ் ஆஃப் our time, எப்போனாலும் இது பண்ணி இதை முடித்து கொள்ளலாம். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். லாயர்ஸ் எல்லாம் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாங்கள் அதில் கொஞ்சம் காசு பார்த்துட்டு இருந்தோம், இது எல்லாம் ஏஐ பண்ணுது, கம்ப்யூட்டரே பண்ணுதுன்னா அப்புறம் லாயருக்கு என்ன வேலை என்ற அந்த கேள்வியும் வருகிறது.
ஏஐயுடைய அட்வான்ஸ்மெண்ட்டில் லாயர்ஸும் ஒரு substantial portion of lawyers work will be affected. Maybe ஃப்யூச்சரில் இதுவும் ஒன்றா இருக்கும். ஸோ எவ்ரி திங் கம்ப்யூட்டரைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா தென் லாயர் அவங்களுடைய இதை அவங்களுடைய அந்த மூளையை செலுத்தி பயன்படுத்தி இந்த டாக்குமெண்ட்டுக்கு இதுதான் அர்த்தம், இது உங்களுக்கு இவ்வளோ தான் கன்வே பண்ணுது, இந்த இந்த வார்த்தைகள் இதில் இல்லை, இந்த வார்த்தைகள் இதில் இருக்குது போன்ற விஷயங்கள் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஒரு ஃபார்மேட் ஸ்டைலில் வந்துடும். எப்படி நீங்கள் ஒரு யூஎஸ் விசா ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா everything will be there, all the details will be there. Fill பண்ண ஃபில் பண்ண அப்படியே எடுத்துப்பாங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை தான் உருவாக்கியிருக்காங்க. இதனால என்ன நன்மைகள் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் நீங்கள் போக வேண்டாம், அது ஒரு பெரிய நன்மை. பேப்பர்லெஸ் அது ஒரு பெரிய நன்மை. முக்கியமாக ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனைகளும் வராது. இந்த டாக்குமெண்ட்டை விட்டுட்டோம், இதை மென்ஷன் பண்ணாமல் போயிட்டோம், இந்த டாக்குமெண்ட் நம்பரை வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கணும், யாரிடமிருந்து இவர் வாங்கினார்ன்றதை நம்ம மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டோம் போன்ற சர்வே நம்பரை வந்து தப்பாக போட்டுட்டோம் போன்ற விஷயங்களே இருக்காது. ஏன்னா இங்கே சர்வே நம்பரை நீங்கள் தப்பாக போட்டீங்க, ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் கம்ப்யூட்டர் அதை எடுத்துக்காது. சரியான முறையில் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அது அந்த டிரான்சாக்ஷனே த்ரூ ஆகும். ஸோ அந்த அடிப்படையில் ஃப்யூச்சர் லிட்டிகேஷனை வந்து இது ஸ்டாப் பண்ணும். இப்போது எங்கே இந்த பத்து இதில் வந்து மோசடிகள் நிறைய நடக்குது அப்படின்னா பத்திரப்பதிவு துறையில் தான் பல மோசடிகள் நடந்துட்டு இருக்கு. Of course advent of computerised ஸ்கீம்ஸ்னால அது குறைந்து கொண்டே வருகிறது. இப்போ இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்த பிறகு ஸ்ட்ரெயிட்டவே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஏமாற்றவே முடியாத சூழல் வந்துடும். பக்காவாக பவுண்டரிஸை போட்டு ஈசிஸ் எல்லாமே கிடச்சிரும். என்னென்னா இதில் முக்கிய இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால் அது வந்து ஒரு பெரிய சார்பதிவாளர் ஆஃபீஸில் இருந்திருக்கும். இப்போ சப்டிவைட் பண்ணி இன்னொரு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போயிருக்கோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் ஒரு ஈசியை போடணும். திருப்பி இப்போ எந்த இதுக்கு கொடுத்துருக்காங்களோ அதில் போய் ஒரு ஈசியை போடணும். இப்போ அதை எல்லாத்தையுமே வந்து இந்த கம்ப்யூட்டரைசேஷன் வந்துருச்சு, த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா சிங்கிள் எந்த இடத்துல இருக்கோ சிங்கிள் விண்டோ ஒரே இடத்துல அப்ளை பண்ணால் போதும். அந்த ஒரே சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்து விடுவார்கள். அதே போல் இந்த Tamil Nadu house apartment owners association rules அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பேப்பர்லெஸ் அண்ட் ப்ரெசன்ஸ்லெஸ்ஸாக மாறிடுச்சு. எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட் பேரில் அந்த அசோசியேஷனை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்கும் பொழுது இது மிகவும் ஒரு சிறந்த விஷயமாக தெரிகிறது. இப்போ இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் இஷ்யூஸ்லேயே நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் சர்வர் டவுன் அப்படின்றாங்க. சர்வர் டவுன்னா அவ்வளோதான், எந்த வேலையும் பார்க்க முடியாது. இதில் என்ன சிக்கல் இருக்குது இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா, ஏதாவது ஒரு ஸ்மால் ஸ்டெப்பில் ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் என்டையர் டிரான்சாக்ஷனும் போ go through will not go through. But மேனுவலில் என்னென்னா நம்மளால் அதை ஓவர் ரைட் பண்ண முடியும். ஓவர் ரைட் பண்ணி சின்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம்.
இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் கம்ப்யூட்டரைசேஷன் வந்துடுச்சு, இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்துருச்சுன்னா அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. த்ரீ பாயிண்ட் ஜீரோ கொண்டு வரும் பொழுது அந்த சிஸ்டம் அப்கிரேடேஷன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். I think நம்ம அரசு அதை கண்டிப்பாக செய்யும் என்று நினைக்கிறோம். லாஸ்ட் பத்து வருஷத்துலேயே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பல முன்னேற்றங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸின் உதவியோடு பல முன்னேற்றங்கள். நீங்கள் ஒரு கூகுள் மேப்பில் ஒரு ப்ராப்பர்ட்டி லொக்கேஷனை காமிச்சாலே அந்த சர்வே நம்பரை கொடுத்துரும், அதோட கைட்லைன் வேல்யூவை கொடுத்துரும். ஸோ இப்படி அந்த டிஎன் ரெஜினெட் அப்படின்றது வந்து பல விஷயங்களை கொடுத்துருக்கிறது, சொல்லியிருக்கிறது. இதுவும் அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.